அது பயங்கர ஹாப்பி ஆகி ஐயோ அண்ணனை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் பிரம்மாதான் பண்ணியிருந்தாரு அண்ணன்கிட்ட சொல்லுங்கலாம் சொன்னாரு அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன் நீங்க வந்து தூங்கிட்டு இருக்கிற சிங்கம் சிங்கத்தோட பவர் தெரியாம ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு மறுபடியும் காட்டுக்கு வாங்க களத்துல இறங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் என்ன சொல்றது ஆக்டர் அவருக்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோயிங் வந்து அதிசயமான ஃபேன் ஃபாலோயிங் சின்சியர் டு தான் மதகதராஜா ராஜா சார் பத்தி விஷால் என் கூட போகிறதுக்காத தம்பி ரெண்டு ரெண்டு அசோசியேஷன் வந்து ஒரு லாங் அசோசியேஷன் இட்ஸ் லைக் அ ஃபேமிலி பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மத கஜராஜர் ரிலீஸ் ஆன போது அவர் பட்ட சந்தோஷம் நான் பட்ட சந்தோஷம் அதுக்கெல்லாம் காரணமான ஒரு மூணு இங்கே உட்காந்துருக்காங்க ஏசி சார் அருண் சார் அண்ட் மதன் சார் ஸோ இந்த நேரத்தில் வந்து விஷால் சார் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் உன்னை தேடி தலா அஜித் சார் பற்றி சொல்லுங்க அவ்வளோ தான் நான் எதுவும் சொல்லவே தேவையில்லை ஆக்சுவலாக நான் ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த தலையாக உருவாகலை அப்பக்கமிங்கில் இருந்துட்டு தலைக்கான இதை உருவாக்கத்தில் இருந்தார் பட் நான் அடிக்கடி சொல்கிற அதே வார்த்தை தான் இந்த ஆர்டர் ஒர்க் நான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு சில உடல்நிலை கோளாறு இருந்துச்சு அந்த நேரத்தில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிப்பார் அவர் நடக்கும் போது பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்ட் நம்மளாம் நடக்கும் போது பார்த்திங்கன்னா காலை நட கேஷல் நடப்போம் அவருக்கு என்னென்னா அப்போ உடம்பு பேக் முடிச்சிரு பிரச்சனை இருந்ததுனால கால் நிற்கும் போது தரையை பார்த்தா தான் தெரியும் நம்ம கால் வச்சுருக்கோண்ட்டு அந்த அளவு ஒரு கஷ்டமான பீரியட்ல கூட பார்த்திங்கன்னா டான்ஸ் பண்ணி ஃபைட் பண்ணி மிகப்பெரிய உழைப்பாலி அவரோட உழைப்பு தான் வந்து அவர் இந்த உயரத்துலையும் இவ்வளவு மக்கள் அன்போடு கொண்டாந்து உயரத்தில் வச்சிருக்குது சார் ஆ வைகை வைகை புயல் வடிவேலில் நிறையா இந்த படத்துலையே நான் சொல்லுவேன் அதாவது இன்னும் எனக்கு ஆச்சரியட்றாங்களா நானும் அவர் கிட்டே தான் இருபது வருஷமா ட்ராவலிங் எங்களோட முதல் படம் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்தி மூணு நாலில் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வந்து நாங்கள் எங்களோட கண்டினியூ ட்ராவல் போயிட்டுருக்கு இன்னும் வந்து அவரு பார்த்து நான் வேந்துட்டுருக்கேன் இருக்கேன் ஒரு நடிகை இப்படி நடிக்க முடியுமா ஒரு சாதாரண ஒரு ஷார்ட்டார கூட இருக்கும் ஒரு விஷயம் ஒரு சாதாரண ஒரு ஒரு பொருளை பார்க்கணும் ஒரு சீனில் அவர் ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் அவருக்கு தெரியாது என்னான்ட்டு அதை பார்க்கணும் அந்த சீன் கூட இருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கு அவர் கொடுக்குற எக்ஸ்பிரஷன் லெஜெண்ட்னு சொன்ன நடிப்புல வந்து வடிவல்ல தான் ஒரு சாதாரண ஒரு சீன் நான் வந்து ஒரு பத்து பர்சன்ட் யோசி வடிவல்ல இருந்தார்னா பத்து பர்சன்ட் யோசிச்சா போதும் மீதி தொண்ணூறு பெர்சன்ட் வந்து அவர் நடிப்புல வந்து எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஸோ இஸ் அவன் மாஸ்டர் கிளாஸ் ஃபார் எல்லா ஆக்டர்ஸும் சொல்லலாம் லெஜெண்ட் அதாவது ஒரு மனிதன் வந்து இத்தனை வருஷமா எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அவர் நடிப்பில் ஆக்சுவலாக வந்து நான் தான் அவர் சொல்லுவேன் அவரெலாம் வந்து இன்னும் பல நூறு வருஷம் இப்படியே இருந்து எல்லாத்தையும் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்திட்டு இந்த படம் நான் பண்ணும்போது எனக்கு ஒரே வருத்தமா இருந்துச்சு ஒரு நாங்கள் ஒவ்வொரு சீன் நாங்கள் வந்து ரசிக்கிறோம் ஆக்சுவலா அந்த ஷூட் பண்ணும்போது நான் வந்து அங்கே டைரக்டரா இல்லை நான் ரசிகனா இருந்து பார்த்துட்டு இருந்தேன் எனக்கு என்ன வருத்தம்னா அண்ணன் நடுவில் கொஞ்ச நாள் கொஞ்சம் கேப் எடுத்துக்கிறாரு அப்போ அந்த கேப்ல அவங்க தான் வந்து இருந்தா இன்னைக்கு எத்தனை படம் எவ்வளோ காமெடி சீக்வன்ஸ் எல்லாம் வந்துருக்கும் தமிழ்ல எல்லாம் எவ்வளோ பார்த்து ரசிச்சுட்டு போட்டு ஃபீலிங்காக இருந்துச்சு ஸோ இன்னுமேல வந்து அண்ணன் டயலாக் தான் சொல்லணும் சிங்கம் ஒரே களத்தில் இறங்கிடுச்சு அப்படின்னு வரணும் சூப்பர் சூப்பர் ஓகே அடுத்து நீங்க யாருக்கு வணக்கம் சார் வணக்கம் சார் சார் ரெண்டு பேரிய பாத்தனே எனக்கு எக்ஸைட்டமென்ட் இல்ல என்ன கேட்க வந்தேன்னு மறந்துருச்சு ரெண்டு பேருமே சம மாசா இருக்கீங்க சார் சம மாசா இருக்கீங்க ரெண்டு உங்களை கொஞ்சம் யா யா சார் இந்த கொஷின் நான் நல்லா கவனிச்சுக்கோங்க டாம் க்ரூஸ் ஷாருக்கான் கான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் இவங்க அவங்களோட படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கூப்பிட்றாங்க அதே டைமில் சஞ்சய் லீலா பன்சாலி ஸ்டீஃபன்ஸ் ஸ்டீஃபன்ஸ் அண்டு ஜேம்ஸ் கேமரான் இவங்க எல்லாரும் அவங்களோட படத்தில் உங்களுக்கு ஹீரோவை ஆக்ட் பண்ண கூப்பிட்றாங்க ஆனால் காட்சியில் ஒன்று தான் இருக்குது ஸோ இப்போ நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க சார்

சூப்பர் பட் உனக்கான பதில் வந்து கூடிய சிகரட்ல ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூல வேற யாராச்சும் கேட்பாங்க அதை எடுத்து பாத்துக்கறோம் அதேதான் இது கண்டிப்பா தணிய பேச வேண்டிய விஷயம் ஆமா ஓகே நம்ம இது பெரிய பிரம்மா வைгей புயல் வடிவேல அவங்க கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய கூடிய நம்ம என்னமா சுந்தர் சி சார் கேள்வி நீங்க என்ன கேட்க போறீங்க கேக்குறீங்க சார் கேக்குறீங்க கேளுங்க ஹலோ சார் என் எம்.பி.ஹரிணி ஜீவானந்தம் ஸ்ரீ லலிதா மி கே மெடிக்கல் காலேஜ்ல இருந்து ஃபைனல் எம்பிபிஎஸ் டாக்டர் டாக்டர்

என்ன இந்த விழாக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லாம அங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க வாங்க கேளுங்க சார் என்ன என்னோடய பேர் கிரண் செல்வன் நான் எம்எஸ்சி ஸ்கோம் ஃபைனல் படிக்கிறேன் என்னோடய கேள்வி என்னென்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பல ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிருப்பீங்க ஆக்டரா டைரக்டரா ஸ்கிரிப்ட் பல ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிருப்பீங்க நம்ம பென்ஸ் மீடியா ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் இல்லை இது வந்து எந்த டைரக்டருக்கும் ஒரு டிலை இந்த மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி வந்து ஒரு டைரக்டர் மேலே நம்பிக்கை வச்சு முழு முழு நம்பிக்கை ஸோ அந்த நம்பிக்கை தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்குது அந்த பொறுப்புல வரும் பண்ணும்போது படத்தோட குவாலிட்டி நல்லா வரும் ஏன்னா இவ்வளவு நம்பி ஒரு ப்ரொடியூசர் வந்து நம்மகிட்ட படம் கொடுக்கும்போது வேற வந்துட்டு கதை வைங்களேன் இப்போ நான் உண்மையா பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக ஒரு பெரிய ஹீரோக்கள் பக்கம்லாம் அவ்வளோ இல்லை காரணம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம வந்து சுயமா எடுக்கணும் தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை வந்து த்ரீ டைப் ஆஃப் டைரக்டர் சொல்லலாம் தனக்கு பிடித்தது எடுக்கிறது எடுக்கிறவங்க மக்களுக்கு பிடிச்சது எடுக்கிறவங்க ஹீரோவுக்கு பிடிச்சது எடுக்கிறவங்க நான் வந்து ரெண்டாவது வகை மக்களுக்கு பிடிச்சத எடுக்கிறவன் ஸோ அப்படிங்கும்போது என்ன மாதிரி டயாக்டர்ஸ் வந்து ப்ரொடியூசர்ஸோட பேக்கிங் இல்லாமல் இந்த மாதிரி சக்ஸஸ் எல்லாம் கொடுக்கவே முடியாது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மெலிஸ்படியான கொடுக்குற சுதந்திரம் தான் என்னுடைய மிகப்பெரிய பலம் ஓகே நன்றி சூப்பர் அவர்களுக்கு கேள்வி வரலாம் உன்ன திக்கு ஒரு சார் நமக்கு बटे எப்படி சார் புரியல இருந்தாலும் இங்கிலீஷ்ல கேட்றீங்க ஓத கலக்கறோம் ஓ முத கேள்வி யார் கேக்குறீங்க கேளுங்க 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 ஆ குடுங்க கேளுங்க ஹாய் சார் எபே சத்யா நான் செகண்ட் இயர் ஏசிஎஸ் மெடிக்கல் படிக்கிறேன் என்னோட கேள்வி என்னன்னா நீங்களும் சுந்தர் சி சாரும் வின்னர் மூவி ஒரு மயில் ஸ்டோனும் அமைஞ்சிருக்கு அதே மாதிரி இந்த கேங்ஸ்டர் மூவி ஒரு மைல் ஸ்டோனாக அமையுமா சார் கேங்கர்ஸ் படம் மைல் ஸ்டோனாக அமையுமா சார் மைல் கல் மயில் கல் மயில்கல் அல்ல இது மைல் கல் இல்லம்பா இது மிகப்பெரிய மயில் கல் இந்த படம் வந்து இந்த படம் கிடையாதுங்களா ஒரு ராஜா தலையில் இருக்க கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைரக்கல்ல தான் அந்த படம் படமே ஒரு கிரீடம் ஆனால் அதுக்கு மேலே பல லட்சக்கணக்கான வைரக்கல்லை பொதித்த மாதிரி அந்த படத்தில் அவ்வளோ முத்து முத்தான விஷயம்லாம் அந்த படத்தில் இருக்குது ஒன்றும் பெரிய கதையெல்லாம் இல்லை சாதாரண கதையெல்லாம் பண்ணியிருக்காரு அதை அனுகுணமாக ரசித்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம் இல்லை இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா நான் வந்தவனே கேட்டேன் இங்கிலீஷில் எதுவும் பேசிக்காதிங்க வகுத்த கலைக்குன்னு சொன்னால கேட்டேன்னா ஆனால் உங்களுக்கு புழுவில் வந்துடுச்சிக்குறீங்க டைட்டு பரவாயில்ல ஏன் இப்படி சொல்கிறேன்னா அந்த வார்த்தையை இந்த கதையை அண்ணே என்கிட்ட சொல்லும்போது அண்ணே இந்த கதைக்கு என்ன டைட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொந்தரன்ட்டு கேட்டேன் அதானே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேண்ணே ஒரு ரெண்டு மூணு டைட்டில் பேசும்போது நான் ஏதாவது டீம் ஒர்க்கை பார்த்தோம் அந்த கேங்கல் சீசன் வச்சிடலாமே அப்படின்னு கேட்டேன் கேங்கர்ஸா ஒருஜில் பேர் என்ன தெரியுமா நான் உங்களுக்கு கேட்டாருங்க என்ன என்ன தெரியல அப்படின்னு கேங்ஸ்டர்னே ஒருஜில் பேர் கேங்ஸ்டர் இங்கே என்ன கேங்கர்ஸுங்கிறீங்க என்ன பண்ணா ஐயோ எனக்கு கேங்கர்ஸ்ன்னு வந்துருச்சுன்னு எனக்கு தெரியலனா அப்படின்னு சொன்னோன்னே அவருடைய ரொம்ப நட்புக்குரிய வெங்கடு விஞ்சு இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டார் ஏன்னா இந்த டைலாக் இந்த டைலே சூப்பராக இருக்குன்னு எல்லாரும் நான் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு அண்ணே நீங்கள் சொன்ன அந்த தப்பான வார்த்தையை நான் கேங்கஸ்னே இந்த படத்துக்கு நான் வச்சிருந்தேன்னு சொன்னார் இது எனக்கு பயங்கரமான ஆச்சரியத்தை உண்டாக்குச்சு சந்தோஷத்தை உண்டாக்குச்சு அதனால இந்த படத்தில் அவர் வித்தியாசமான பேர் அந்த படத்துலேயும் சொல்லிருங்க சொல்லி என்னை சொல்ல வச்சுட்டாரு பார்த்துப்பீங்க நீங்கள் ஒரிஜினல் பேர் கேங்கர்ஸ் தானே நீ என்ன கேங்ஸ்டர் தானே நீ என்ன கேங்கர் அது ஏற்கனவே தான் இருக்குல்ல இப்போ புதுசாக நான் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கான் அதனால தப்பா எப்பவுமே எல்லா பத்தியும் பேசுறது இங்கிலீஷ் இது நான் தப்பா சொன்னா மட்டும் ஆனா அந்த படம் ரொம்ப ரைட்டா இருக்கு பாருங்க இதுக்கு முதல்ல என்னுடைய அன்பு சுந்தர்ஜி வாழ்த்துக்கள் அப்படிதான் போவீங்களா ஒரு ஆர்டர்ல இருக்கீங்க

எல்லாருமே உடம்ப துணியை தான் செய்யணும் அதுல கலர் கலராக மாற்றுறோம்ல ஒருத்தருக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும் இன்னொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும் அது மாதிரி நகைச்சுவிலே யாருக்குமே தெரியாமல் அந்த அந்த கேரட்டை மாற்றிட்டு வருவோம் ஏய் ஒரு படத்தில் இரநீ டி கடிப்பார் வின்னர்ல அடிச்சுன்னு சொல்லுவேன்னா வேணாம் வேணாம் என்னடா வேணாம் அப்படின்னு ஓய் குத்துவாரு திருப்பி வேணாம் வலிக்குது அப்படின்னு அதே தான் இதுலையும் முன்னா வா தொட்டுதில்லை நீ சரியான ஆம்பளை இருந்தா அங்கே பாடா நான் போவேன் அவரு பாமே வீடு பார்க்க வருவாரு அங்கே வந்தா இங்கேயே வந்து நிற்பாரு கடைசியில் பார்த்தா வீட்டுக்கே வந்துடுவாரு இது ஊரா நம்ம ஊர் ஆளுகல்ல நம்ம ஊரா செய்கிற ஆளுகா அவ்வளவு பேரு யார் பார்த்தாலும் நீங்க ஒரு சிலர் அப்படி எல்லாம் உலகத்தில் யாரும் கிடையாதுங்க கடைசியில பிடித்தான் சொல்லிட்டு நேரம் பார்த்தா கடைசிதான் எண்டு இதுக்கு படைச்சது இல்லையா என்னை விட்டு போது கதறி அழுகிறதானு இது ஊரில் நடக்கிறதா இது அதை நாங்கள் சும்மா எதார்த்தமா பேசிகிட்டு இருக்கும் போது அதை ரொம்ப அழகாக ரொம்ப கஷ்டம் வாயில சொல்றது ரொம்ப ஈஸி அந்த நகைச்சுவை காட்சி அழகா அதுக்கு வந்து ஸ்டார்ட் வச்சு அழகா அந்த சீனிய மக்கள் கொண்டு மத்தியில் கொண்டு அழகாக ஈஸியாக சேர்த்தார் அது அந்த பெருமை என்னைய விட இவருக்குதான் சுந்தரம் தான் இருக்கு அதிகம் என்னோட நேம் எப்படியே படிக்கிறேன் எனக்கு ரொம்ப ஒரு டவுட் இருக்கு நீங்க கிரி மூவில வீரபாகுன்னு ஒரு கேரக்டர் நடிக்கும் போது அக்காவை தான் பேக்கரிய வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க இந்த கேள்வியை சுந்தர் ஜிஜியை கேளுங்க அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பண்ண மாட்டேனாரு அண்ணா இதை பிற்காலத்துல கேட்பாங்கன்னு பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி இருபது வருஷம் கழிச்சு அதை கேட்குறீங்க இந்த கேள்வி எரேஸ் என்னோட டவுட் எரேஸ்

என்னோட கொஸ்டின் என்னன்னா சந்திரமுகி படத்துல அந்த அரண்மனைக்குள்ள போற ஒரு சீன் இருக்கும்ல அதை பத்தி பேசும்போது ரஜினி சார் அதை பத்தி பேசும்போது அவர் சொல்லிருப்பாரு இந்த சீன்ல வந்து வடிவேல என்ன தூக்கி சாப்பிடுவாரு அதனால வந்து நான் ரொம்ப அதிகமா எஃபர்ட் போட்டு நடிச்சேன் அப்படின்னு அது போல நீங்க நடிக்கும் போது ஏதாச்சும் ஒரு ஹீரோ நம்மளை விட நல்லா பண்ணிருவாங்க அப்படின்ட்டு ரொம்ப அதிகமா எஃபர்ட் போட்டு நடிச்ச படம் தான் அதை பத்தி ஒண்ணுமே இல்ல எந்த படமா இருந்தாலும் சரி எந்த ஹீரோ இருந்தாலும் சரி யாரு கூட நடிச்சாருங்களே என்னுடைய வேலையை நான் கேட்டா செஞ்சுக்கிட்டேன் இதை நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா பெரும்பாலும் கவுண்டமணி சாரை கற்றுக்கிட்டேன் அவர் யாராக இருந்தாலும் அந்த ஹீரோவாக இருந்தாலும் அவர் பாட்டு அப்படியே டாப் வாங்கியில் போயிட்டே இருப்பார் டாப் கியரை போட்டு அதே மாதிரி நாயேஷ் சார் தான் பண்ணுவார் யாருன்னா சரி என்னுடைய வேலை கேட்டால் செய்யும் போது அங்கே என்ன அப்படின்னா அது கண்ணுக்கு ஓவர்டாக்கா தெரியும் இல்லை டேமேஷன் பண்ணுறான்னு தெரியும் என்னமோ தெரியும் அதை பற்றி என்னை பற்றி யாரும் டேரக்டர் என்னை கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க வா சார் சொல்ல மாட்டாங்க யாரும் சொல்ல மாட்டாங்க நான் பாடு செய்ய வேலை செஞ்சுட்டு போயிடுவேன் அந்த படத்தில் அந்த மாதிரி காட்சிகள் நிறைய இருக்கும் அதில் சில நேரத்தில் என்ன செய்ப்பு வச்சு தாயா ஆப்பு இதெல்லாம் எல்லாமே அந்த கிரிக்கெட் பூராமே டைரக்ட் சார் தான் அதில் ரொம்ப எல்லா விஷயமும் அதை சொல்ல போனோம்னா எல்லா படத்துல டைரக்டும் தான் என்ன செய்வோம் நான் என்ன செய்வேன்னா அவங்க குழம்ப அப்படியே லேசாக குழம்பு வச்சு கையில கொடுத்துருவாங்க ஏன் சாருங்க கொஞ்சோட குழம்பு தாளிப்பேன் கடுகு தம்ப போட்டு கொஞ்சம் தாளிச்சு கமகமன்னு கொடுக்கறதுதான் என்னுடைய வேலை தப்பா சொன்னா கடாசம் நூறு நூறு சதவீதம் உண்மை தான் எந்த ஷார்ட்டும் வந்து ஒவ்வொரு ஷார்ட்லேயும் போராட வருது இந்த ஷார்ட்ல என்ன என்ன காமெடி பண்ணலாம் இன்னும் என்ன எக்ஸ்ட்ரா ஏற்றலான்ட்டு இப்போ நீங்கள் இதில் குறிப்பாக பார்த்துருப்பீங்க இந்த இடத்துல கொஞ்ச நேரம் கொஞ்சம் லேசாக டவுட்லேயே இருந்தேன் நாங்கள் என்ன கேள்வி மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு கையை பார்த்தா எங்கே இருக்கு மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு இதுக்கு என்ன கவுண்டர் கொடுப்பீங்க அப்போ டயத்தில் போய் நான் போய் சொன்னேன் ஆனால் இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு டைலாக்கை போட்டுவோம் அப்படின்னு ஒன்று ஓகேட்டாங்க

என் பேர் டிபார்ட்மெண்ட் தேர்ட் இயர் படிக்கிறேன் என்னோட கேள்வி வடிவல் சார்க்கு தான் சார் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் சார் நீங்க நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்கள் நடிச்சிருக்கீங்க ஆனா நீங்க நகைச்சுவை நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்ல டேரக்டரோட நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்ல டேரக்டரோட சாய்ஸா இல்ல நான் வந்து ரொம்ப சீரியஸாக தான் இருந்தேன் நான் என் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி ரொம்ப சிரமப்பட்டு தான் உள்ளே வந்தேன் நகைச்சுவைங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து அடிக்கிற கூத்து அது அந்த கலாத்தாகவே எனக்கு வந்து தொழிலாக மாறிடுச்சு அதனால் அதை நான் கையில் எடுத்துக்கிட்டு இங்கே வந்தேன் ஆனால் சீரியஸ் தான் நான் வாழ்க்கையில் ரொம்ப அனுபவிச்சுருக்காங்க நகைச்சுவைங்கிறது வீட்டுக்கு வந்தால் வெளியே போனால் நகைச்சுவை வீட்டுக்குள்ளே வந்தால் கொஞ்சம் லேசாக ஃபேமிலியுடைய ஃபீல் இருக்கும் அதனால் அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப உதவ ஆரம்பிச்சு இப்போ ஒரு கேள்வி ஞானத்தில் பாட்டு பாடுவேன் அதையும் எனக்கு சினிமாவை இளையராஜா வாய்ப்பு கொடுத்து என் பாட வச்சிட்டாரு அவருக்கப்புறம் ஏஆர்மன்றை பாடுனேன் தேவர் மண்ணை வந்து சீரியஸான கேட்டு கொடுத்தாரு அதுவும் எனக்கு சீரியஸில் ஜெயித்தேன் மாமன்னன் ஒரு படம் வச்சு அதுலேயும் சீரியஸு இப்போ அதுக்கு முன்னே அதுக்கு பின்னால் இப்போ கேங்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு அதுக்கு அப்படி ஃபுல் ஆப்போசிட் ஆக ரெண்டுமே உடம்புல இருக்குது அதனால் ரெண்டுமே நான் தேர்ந்தெடுத்துக்கிறது தான் ரொம்ப நன்றி சார் நன்றி நன்றி ப்ரோ கீழே சொல்லுங்க ஹாய் சார் என்னோட கேள்வி உங்களுக்கு தான் சார் நான் கேள்வி கேட்குறேன் நான் சொல்லலாம் சார் அதாவது நீங்கள் நடித்த மூவிலேருந்து ஒரு சில ஹீரோஸோட சார் ஹீரோஸோட சார் அவங்கள பற்றி நீங்கள் ஒன் நைனில் சொல்லணுன்னா என்ன சொல்கிறேன் அவங்க பத்தி நீங்க ஒரு வார்த்தை சொல்றேன்னா என்ன சொல்வீங்கன்னு சொல்லுங்க சார். நடிகர் தெலகம் சிவாஜி கணேசன் சார் பத்தி சொல்லுங்க சார். ஒரு எம்ஜிஆர் ரசிகர். அவர் ரொம்ப நான். ஓகே சார். நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் சார். அவர் ரொம்ப அவர் போட்டு பண்ண அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி அவர் எல்லாருக்குமே அவர் பிடிக்கும் அவருக்கு எல்லாருமே நல்லா பேசுவார் அன்பாக பழகுவார் ஓகே சார் நெக்ஸ்ட் வந்து பிரபுதேவா மாஸ்டர் பற்றி சொல்லுங்கள் சார் அவர் வந்து பிறவிலேயே கற்பையிலே நடன ஆனவர் என்ன அப்படி அருமையான ஒரு பிறவி அவர் நல்ல ஒரு தெய்வ ஆன்மீகவாதி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஆள் ஆமாம் பெரும்பாலும் அவர் தரையில் ஆடி நான் பார்த்து இல்லைம்மா டாப்ல ஆடி தான் பார்த்துருங்க அவரை அப்படி ஒரு உலக பிறவி கிழங்க அவர் அவரை பற்றி சொல்கிறதா இருந்தால் நிறையா இருக்குது இதுக்கு மேலே இப்போதைக்கு போதும்

பார்த்துட்டா பெட்டராக இருக்கும் பாருங்க இங்கே ஸ்பெஷலாக வந்து நம்ம ஏசி மெடிக்கல் காலேஜ் எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜ் எல்லா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம பேட்டர் இருக்கிற ஆசிரியர் பெரியவர்கள் எல்லாருக்கும் ப்ரொஃபஸர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்காகவும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த சீன் இங்கே பாருங்கள் தேங்க்யூ